அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். Welcome to SHAA'S creativity. நாம் இன்னைக்கு அரபிக் காலிகிராஃபியில் என்ன எழுத போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரானில் இருக்கக்கூடிய 48வது அத்தியாயத்தில் 18வது வசனத்தை தான் நம்ம எழுத போகிறோம். அதில் வரக்கூடிய அந்த வசனம் எதற்காக இறங்கப்பட்டுச்சு, அதற்கான அதில் இருக்கக்கூடிய வரலாற்று சம்பவம் என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குரான் வசனத்துக்கான தர்ஜுமாவை பார்த்துடலாம். மூமீன்கள் அந்த மரத்தடியில் உம்மிடம் வாக்குறுதி செய்த போது மெய்யாகவே அல்லாஹ் அவர்களை பொருந்தி ஏற்றுக்கொண்டான். அவர்களுடைய இதயங்களில் இருப்பதை அவன் அறிந்து அவர்கள் மீது சாந்தியையும் அமைதியையும் இறக்கியருளி அவர்களுக்கு அண்மையில் வெற்றியையும் அளித்தான். அல்குர்ஆன் 48வது அத்தியாயம் 18வது வசனம். இந்த வசனத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய வரலாற்று சம்பவத்தையும் நான் சொல்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நபித்தோழர்கள் செய்து கொண்ட உடன்படிக்கை பற்றி தான் இந்த வசனம் பேசப்படுகிறது. ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ரா செய்வதற்காக மக்காவை நோக்கி 1000த்திற்கும் மேற்பட்ட தோழர்களுடன் புறப்பட்டனர். நாங்கள் போர் செய்ய வரவில்லை, உம்ரா வணக்கத்தை நிறைவேற்றவே வந்துள்ளோம் என்று மக்காவாசிகளுக்கு தகவல் தெரிவிக்க உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பினார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் மக்காவில் உள்ள தலைவர்களிடம் இது குறித்து ஒருபுறம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் திரும்பி வருவதில் தாமதம் ஏற்பட்டு அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று பொய்யான செய்தி நபிகள் நாயகத்தை எட்டிய போது அவர்கள் கடும் கோபத்திற்கு ஆளானார்கள். தூதர்கள் கொல்லப்படக்கூடாது என்று அனைவரும் ஒப்புக்கொண்டு விதியை மீறியவர்களுக்கு எதிராக போர் தொடுப்பது என முடிவு செய்தார்கள். போர்க்களத்தில் இருந்து ஒரு காலும் பின்வாங்க மாட்டோம் என்று உறுதிமொழியை தம் தோழர்களிடமிருந்து பெற்றார்கள். ஒவ்வொரு தோழரும் தன் கையை நபியின் கை மீது வைத்து இந்த உறுதிமொழியை வழங்கினார்கள். இந்த உறுதிமொழிதான் இவ்வசனங்களில் கூறப்பட்டுள்ளது. சற்று நேரத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு திரும்பி வந்து விட்டதாலும் பின்னர் மக்காவாசிகளுடன் உதைபியா என்னும் இடத்தில் சமாதான உடன்படிக்கை ஏற்பட்டதாலும் இப்போருக்கு அவசியமில்லை. இதற்கான ஆதாரங்கள் புகாரியில் 2698, 2700, 2731, 2958, 4163, 4164, 4170, 1694, 3182, 4178, 4180, 4844 ஆகிய ஹதீசுகளில் இதன் விவரத்தை அறியலாம். இந்த கேலிகிராஃபியை நான் வந்து ட்ரீ மாதிரி ஷேப்பில் ரைட் பண்ணதுக்கு ரீசன் இந்த சம்பவத்தை வச்சு தான் நான் இந்த ட்ரீ மாதிரி கேலிகிராஃபி வந்து ரைட் பண்ணியிருக்கேன் இன்ஷா அல்லாஹ்.
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.